இந்த Strategy நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் ஷேர் மார்க்கெட்டில் ஃபுல் டைமாக ட்ரேடு பண்ணலாம் இந்த நம்பிக்கை எனக்கு வந்து வந்துச்சு. இந்த Strategy வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. சிம்பிளாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த Strategy வந்து ஓரம் கட்டிட வேணாம். நிறைய சிம்பிளான ஸ்ட்ராட்டஜிகள் தான் அதிகமான ப்ராஃபிட்டை வந்து கொடுக்கும். இப்போ இன்வெஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டஜியே வந்து கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ஃபண்டமெண்டலாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த கம்பெனி வந்து நல்லா இருக்குது, க்ரோத் ஆகுது அப்படின்னா ப்ராஃபிட் வந்து கொடுக்க போகுது, கீழே போகுதுன்னா லாஸ் வந்து கொடுக்க போகுது. அதுலேயும் நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சிம்பிளான Strategy தான் சொல்லித்தர போகிறேன். இந்த Strategy யூஸ் பண்ணி நீங்கள் ஆப்ஷன் பையிங்கில் வந்து கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். Strategy வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி என்ட்ரி எடுக்கிறது, எப்படி ஸ்டாப் லாஸ் போடுறது, எப்படி டார்கெட் போடுறது எல்லாமே சொல்லித்தரேன். முக்கியமாக நம்ம திறமையை காட்டுறதுக்காக நம்ம ட்ரேடிங்குள்ளே வந்து வரலைங்க, நம்ம பணம் சம்பாதிக்காக வந்திருக்கோம். அதற்கான வேலையை வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம Strategy வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த Strategy வந்து நான் ஏன் போடுறேன் அப்படின்னா, என்னை நம்பி ஐம்பதாயிரம் பேர் வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. நான் இது வரைக்கும் உண்மையான விஷயங்களை தான் சொல்லி தந்திருக்கேன். பொய்யான விஷயங்களை வந்து நான் சொன்னது கிடையாது. நான் அவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறேன், இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு ஒன் லேக் பண்ணுறேன், இந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாது. ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஐம்பதாயிரம் பேருக்கும் ரொம்பவே நன்றிகள். நான் போடுற வீடியோ மூலியமாக நீங்கள் புதுசாக வந்து ஏதாச்சும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம நிறைய வீடியோஸ் வந்து இதே மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ டாப்பிக்கில் வந்து போயிடலாங்க.
மாதிரி நான் ஒரு நான்கு புத்தகம் எழுதியிருக்கேன். ட்ரேடிங்காக ரெண்டு புத்தகம், ரெண்டு கதை புத்தகம் வந்து எழுதியிருக்கேன். நீங்கள் ட்ரேடிங்கை வந்து பேசிக்லேருந்து கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த புக்கை வந்து படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் கதை புக்கெலாம் வந்து நீங்களே வந்து வாங்கி படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா கதை வந்து அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் புக்கு வாங்கின ஒரு மூணு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி வச்சிருவோம். வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக வந்து வெப்சைட்டில் கூட வந்து வாங்கிடலாம். நாங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்து ட்ராக்கிங் ஐடி எல்லாமே வந்து அனுப்பி வச்சிருவோம். சரி, ஓகே.
Strategy வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இன்ட்ராடே trading strategy தாங்க. இன்றைக்கே வாங்கணும், இன்றைக்கே வந்து வித்துறணும். ஒரு நாள் லாஸ் வருது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஹோல்டு பண்ணால் கூட அந்த Strategy வந்து ஒர்க் ஆக போகிறது கிடையாது, லாஸில் கொண்டு போய் விட்டுரும். அப்போது இன்றைக்கே வாங்கணும், இன்றைக்கே வந்து வித்துறணும். எப்படி என்ட்ரி கொடுக்கணும், என்ன மாதிரி Strategy வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரே மாதிரி தான் போகும். இல்லை ப்ரோ, ஒரே மாதிரிலாம் போகாது. இன்றைக்கி வந்து டவுன் ட்ரெண்டு போச்சு, நாளைக்கு அப் ட்ரெண்டு போகும். போன வாரம் வந்து சைடு வேஸில் போய்கிட்டு இருந்துச்சு, போன மாதம் வந்து ஃபுல்லாக புல்லிஸாக வந்து மேலே போச்சு, இந்த மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஆனாலும் ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரே மாதிரி தாங்க போகும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். வி டைப்பில் மார்க்கெட் போகும். இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா வி டைப்பில் வந்து போகும், ஏ டைப்பில் வந்து போகும், சைடு வேஸில் போகும். மார்க்கெட் நல்லா வந்து டவுன் ட்ரெண்டில் போகும், மார்க்கெட் நல்லா வந்து அப் ட்ரெண்டில் வந்து போகும். ஆனால் மார்க்கெட்டு வந்து எப்போதுமே ஒரே மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மேலே வந்து வந்திருக்குது. இந்த இடத்த பார்த்த உடனே நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஒன்று இன்றைக்கி அப் ட்ரெண்டில் போகலாம், இல்லைனா ஏ டைப்பில் வந்து கீழே வந்து வரலாம். அப் ட்ரெண்டில் போகுது அப்படின்னா இந்த பாயிண்டை வந்து பிரேக் பண்ணி க்ளோஸ் வந்து வைக்கிது அப்படின்னா அப் ட்ரெண்டில் போயிடலாம். இல்லை இந்த ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, இதை பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்கிது அப்படின்னா இங்கேருந்து கீழே வந்து வருது அப்படின்னா ஏ டைப்பில் வந்து போயிடும். நான் சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்து ஒரே மாதிரி தான் போக போகுது. அப்போது அந்த இடத்துல வந்து ரெண்டு விதமாக யோசிக்கணும் நீங்கள். ஒன்று, இன்றைக்கி அப் ட்ரெண்டில் போகலாம், இல்லைனா டவுன் ட்ரெண்டில் போகலாம். அதுக்கேற்ற மாதிரி Strategy வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருப்பேன் eleven point eleven previous low and previous high strategy. நீங்கள் எப்படி என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா காலையில் டென் தேர்ட்டிலேருந்து லெவன் தேர்ட்டிக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் Strategy வந்து வரையணும். அதுக்கப்புறம் Strategy வரையக்கூடாது, அதுக்கு முன்னாடியும் Strategy வந்து வரக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்து நைன் ஃபிஃப்டீனுக்கு வந்து ஓப்பன் ஆகலை, டென் தேர்ட்டிக்கு தான் வந்து ஓப்பன் ஆகுது. ப்ரோ எப்படி ப்ரோ காலையிலே என்ட்ரி கொடுத்தா தான் நிறைய ப்ராஃபிட் வந்து கிடைக்கும், என்ட்ரி கொடுத்ததுமே ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிடலாம் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஆனால் நிரந்தரமாக இருக்குமா? இருக்காது. ஏன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறவங்க nine twenty straddle, nine thirty straddle, nine forty five, ten o'clock, ten fifteen இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்டாடல் வந்து எடுப்பாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா ஒன்பது இருபதுக்கு வந்து சிஇ அண்டு பிஇ ஒரே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து செல் பண்ணியிருப்பாங்க. ஒரு டூ லேக் வச்சு செல் பண்ணியிருப்பாங்க. செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த இடத்துல செல் பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து மேலே வந்து வந்திருக்குது பேங்க் நிஃப்டியில் எவ்வளோ பாயிண்ட் வந்து மேலே வந்து வந்திருக்குது அப்படின்னா ஒரு முந்நூறு பாயிண்ட் வந்து மேலே வந்து வந்திருக்குது. அப்போ கண்டிப்பாக ஒரு பக்கம் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும். எந்த பக்கம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும் அப்படின்னா சிஇ வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும், பிஇ வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துட்ருக்கும். அப்போது இங்கேருந்து மேலே வந்து வந்துருச்சு, ஒரு பக்கம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சு, இங்கேருந்து திரும்ப கீழே வந்து வந்துருச்சு, ஏ டைப்பில் வந்து கீழே வந்து வந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி நைன் டுவெண்ட்டி ஸ்டேடல் எடுத்தவங்களுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆக போகுது. இங்கேருந்து திரும்பியும் மேலே வந்து போகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்க போகுது. அவங்களுக்கு லாஸ் ஆகும் போதும் நம்ம ப்ராஃபிட் பண்ணலாம், அவங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும்போது நம்ம ப்ராஃபிட் வந்து பண்ணலாம். நைன் டுவெண்ட்டி ஸ்டாடலுக்கு வந்து வின்னிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதமோ ஐம்பத்தி அஞ்சு சதவீதமோ மட்டும்தான். அதே மாதிரி nine thirty, nine forty five, ten o'clock, ten fifteen இந்த மாதிரி ஸ்டாடலில் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் டார்கெட்லாம் மாற்றி மாற்றி போடுறீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ்லாம் வின்னிங் ரேட் வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து இருக்குது. நமக்கு ரேராக தான் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆக போகுது இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும். நான் ப்ரூவ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நீங்கள் டென் தேர்ட்டிக்கு உள்ளே வரீங்க, உள்ளே வந்து பார்க்குறீங்க மார்க்கெட் மேலேயோ இல்லை கீழேயோ வந்து போய்கிட்டு இருக்கும் இல்லையா. உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து மார்க் பண்ணுறீங்க, ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து மார்க் பண்ணுறீங்க. இப்போ இந்த இடத்துல வந்து லெவன் ஓ கிளாக் இருக்கு இல்லையா, டென் தேர்ட்டி அப்படின்னா இந்த இடம் ஓகேங்களா. இதுக்கப்புறம் மார்க் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்துல பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, மதியத்துக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நூறு பாயிண்ட் வந்து வந்திருக்குது. கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கும். அதே மாதிரி இன்றைக்குமே லைவ் மார்க்கெட்டுமே சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்க்குறீங்க டென் தேர்ட்டிக்கு பார்க்குறீங்க, மார்க்கெட் மேலே வந்துட்டு சைட்வேஸில் வந்து போய்கிட்டு இருக்குது, ரெண்டு பாயிண்ட்டை மார்க் பண்ணுறீங்க, வெயிட் பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து பிரேக் அவுட் பண்ணும். ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுதா டார்கெட் ஹிட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா டென் தேர்ட்டிக்கு மார்க்கெட் இந்த இடத்துல இருந்திருக்கு. ஓகே, இப்போ வரையலாம். டென் தேர்ட்டிக்கு பார்க்குறேன். அந்த இடத்துல இருந்து ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டு, ப்ரீவியஸ் லோ அப்படின்னா இந்த ஒரு லோ. இது வரைகிறதுக்கு மட்டும் நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் நீங்கள் ட்ரேடு பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வரைகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாறிடும். நீங்கள் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் எந்த பிஸ்னஸை எடுத்துக்கிட்டாலும் ஸ்டார்டிங்கில் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா? அதை பழகிட்டோம் அப்படின்னா ஈஸியாக மாறிடும். அதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ராட்டஜியுமே. இப்போ இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, ஃபுல்லாக மேலே போயிருக்கு, டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான மாதங்க. சில மாதங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக நாட்கள் வந்து மேலேயும் கீழேயும் வந்து போய்கிட்டு இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். இந்த மாதம் வந்து அதிகமாக சைட்வேஸில் தான் பேங்க் நிஃப்டி வந்து போச்சு. இருந்தாலுமே நிறைய ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. இப்போ இந்த இடத்துல வரைகிறீங்க, மேலே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சு. ப்ரோ அறுபது பாயிண்ட் போயிருக்கு, எப்படி ப்ரோ ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சுன்னு சொல்கிறீங்க? நான்லாம் வந்து டார்கெட்டில் வந்து எக்ஸிட் ஆயிருவேன் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பிகினராக இருக்கீங்க. எல்லா ட்ரேடுக்குமே வந்து ஒரே மாதிரி ஸ்டாப் லாஸ் அண்ட் ஒரே மாதிரி டார்கெட் தான் போடணும். இங்கே நான் என்ட்ரி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் மேலே போயிருக்கு அப்படிங்கிறதுக்காக இது வந்து ப்ராஃபிட் கொடுத்த அர்த்தம் கிடையாது. கீழே வந்து ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் மேலே போயிருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் டார்கெட் வந்து ஹிட் ஆச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஸ்டாப் லாஸ் டார்கெட்டை பற்றி நான் சொல்கிறேங்க. அதே மாதிரி இன்னொரு நாள் பார்க்கலாம். டென் தேர்ட்டிக்கு மார்க்கெட் இந்த இடத்துல இருந்திருக்கு. நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, previous high previous low mark பண்ணுறீங்க. பிரேக் அவுட் பண்ணுது. ஆனால் என்ட்ரியே கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு பிரேக் அவுட்டுங்க. ஒரே கேண்டிலில் ஒரு தொண்ணூறு பாயிண்ட் வந்து மேலே வந்து வந்திருக்குது. ஒரு எழுபது பாயிண்ட்டுக்கு மேலே அறுபது பாயிண்ட்டுக்கு மேலே பேங்க் நிஃப்டி ஒரே கேண்டிலில் மேலே வந்து வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ட்ரி வந்து கொடுக்கக்கூடாது. அவ்வளோ பாயிண்டில் என்ட்ரி கொடுக்குறோம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு வேளை கீழே வந்து வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். அதாவது பாதி இடத்துலையே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும், வேஸ்ட் ஆயிரும், என்ட்ரி வந்து வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி போச்சு அப்படின்னா ரீட்ரெஸ்மெண்ட்டில் என்ட்ரி கொடுங்க. நம்ம பிரேக் அவுட்லேயும் என்ட்ரி கொடுக்கலாம், ரீட்ரெஸ்மெண்ட்லேயும் என்ட்ரி கொடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணிவிட்டு கீழே வந்து வந்துட்டு திரும்ப மேலே போயிருக்குது. நம்ம இங்கே என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா மேலே போயிட்டு டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ பிரேக் அவுட்லேயும் என்ட்ரி எடுக்கலாம், ரீட்ரேஸ்மெண்ட்லேயும் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் டென் தேர்ட்டிக்கு உள்ளே வரீங்க, அலாரம் வச்சு உள்ளே வரீங்க, மார்க்கெட்டில் ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ வந்து மார்க் பண்ணுறீங்க, மார்க்கெட் மேலேயோ கீழேயோ வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுக்குறீங்க.
முக்கியமாக என்ன டைம் ஃப்ரேமில் நம்ம வரையணும் அப்படின்னா ஃபைவ் மினிட் மட்டும்தான். லைஃப் டைமுக்கு இந்த ஒரே டைம் ஃப்ரேம் வச்சு தான் நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் வந்து ட்ரேடு வந்து பண்ண போகிறீங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் எப்போ என்ட்ரி கொடுக்க போகிறீங்க? டென் தேர்ட்டிக்கு பார்த்துட்டு எப்போ வேணாலும் பிரேக் அவுட் நடக்கலாங்க. டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே பிரேக் அவுட் நடக்கலாம், லெவன் தேர்ட்டிக்கு பிரேக் அவுட் நடக்கலாம், இல்லை டுவெல் தேர்ட்டிக்கு வந்து பிரேக் அவுட் நடக்கலாம். ஒரு டூ தேர்ட்டி வரைக்கும் நீங்கள் வரைஞ்ச பாயிண்ட்டை, காலையில் வரைஞ்ச பாயிண்ட்டை வந்து பிரேக் அவுட் பண்ணலை அப்படின்னா வெயிட் பண்ணலாங்க. டூ தேர்ட்டிக்கு மேலே வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா என்ட்ரி கொடுக்க வேணாம். ஸோ என்ட்ரி கொடுக்குற டைம் வந்து டென் தேர்ட்டிலேருந்து டூ தேர்ட்டி வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு லாட்டுக்கு வந்து நீங்கள் ஆயிரரூபா வந்து ஸ்டாப் லாஸ் வந்து போட வேண்டியதாக இருக்கும். ஆயிரரூபா ஸ்டாப் லாஸ் போகிறீங்கன்னா டார்கெட் வந்து எவ்வளோ போடுவீங்க அப்படின்னா ஆயிரரூபா போட மாட்டீங்க, ஆயிரத்தி ஐநூறு போட மாட்டீங்க, ஒன்று is to two வந்து போடணும். ஒன்று is to two வந்து போட்டால் மட்டும்தான் நீங்கள் பத்து ட்ரேடு வந்து பண்ணுறீங்க, அதாவது பத்து ட்ரேடு வந்து பண்ணியிருக்கீங்க, அதில் அஞ்சு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருச்சு. அஞ்சு வாட்டி வந்து ஆயிரரூபா வந்து லாஸ் ஆயிருக்கு, அஞ்சு வாட்டி வந்து ரெண்டாயிரரூபா ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது ஓவரால் பார்க்கும்போது ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து நீங்கள் ப்ராஃபிட்டில் வந்து இருப்பீங்க. ஒன் is to two இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா Strategy, இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து வின்னிங் ரேட் இருந்தால் கூட நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணுவீங்க. ஆனால் அந்த Strategy வந்து வின்னிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து சதவீதம். சரி, ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே தாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. மார்க்கெட் வந்து டவுனில் போகுது, நல்லா வந்து டவுனில் போகுது அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பார்க்குறீங்க மார்க்கெட் வந்து டென் தேர்ட்டி வரைக்குமே டவுனில் தான் போயிருக்கு. நீங்கள் ஒன்று பண்ணலாங்க, ஒரு ட்ரெண்ட் லைன் மாதிரி வரைஞ்சி இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஒரு பைப் மாதிரி வரைஞ்சிட்டு அதை மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுக்கலாம். இது பேர் வந்து வி ப்ளஸ் பைப். நான் சொல்லித்தர Strategy எல்லாமே நானாக ஓனாக வந்து கண்டுபிடிச்ச Strategy. நான் வீடியோஸ் பார்த்துட்டோ மற்றவங்க சொல்கிறத வச்சு சொல்லலை, இது நானாக ஓனாக வந்து கண்டுபிடிச்ச Strategy. டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இதில் ஒரு முக்கியமான ஒன்று என்னென்னா, நீங்கள் வி ப்ளஸ் பைப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா நாட்களும் கீழே வந்துச்சுன்னா வி ப்ளஸ் பைப் யூஸ் பண்ணணும், மேலே போச்சுன்னா ஏ ப்ளஸ் பைப் வந்து யூஸ் பண்ணணும். இதே இடத்துல நீங்கள் ப்ரீவியஸ் ஹை வரைஞ்சிட்டு ஓகே, இதுக்கு மேலே பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுக்குறீங்கன்னா என்ன ஆகுங்க, உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். அப்போது இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே நீங்கள் மாற்றி மாற்றி வந்து யூஸ் பண்ணக்கூடாது, எல்லா நாட்களும் ஒரே மாதிரி தான் ட்ரேடு வந்து பண்ணணும். சரி, ஓகே. இப்போ அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட் நல்லா வந்து மேலே வந்து வந்திருக்குது. இப்போ நான் ஏ ப்ளஸ் பைப் வந்து யூஸ் பண்ணுறேன். எப்படா வந்து கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணும், மேலே போய்கிட்டே இருக்குது, எப்போ ஏ டைப்பில் வந்து கீழே வந்து வரும்? ஏன்னா மார்க்கெட் வந்து அஞ்சு டைப்பில் தான் வந்து போக போகுது. அப்போ கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா நான் இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுக்குறேன். இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்து ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு டார்கெட் வந்து போடுறேன். எப்போவுமே ஒரு மடங்கு லாஸ் வைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு மடங்கு வந்து டார்கெட் வந்து வைங்க. இன்றைக்கி வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து வி ப்ளஸ் பைப்பு பார்த்தாச்சு, ஏ ப்ளஸ் பைப்பு வந்து பார்த்தாச்சு. மார்க்கெட் எப்போதுமே நமக்கு ஃபேவராக வந்து போகாது இல்லையா? சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சைட்வேஸில் வந்து போய்கிட்டு இருக்கும். அதாவது என் டைப்பில், எம் டைப்பில், டபிள்யூ டைப்பில் வந்து போய்கிட்டு இருக்கும். இப்படி வந்து போய்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி எம் டைப்பில் வந்து போகும், என் டைப்பில் வந்து போகும், இந்த மாதிரிலாம் போகும் இல்லையா? இந்த மாதிரிலாம் போச்சு அப்படின்னா நமக்கு லாஸ் தான் கொடுக்கும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணி இங்கே என்ட்ரி கொடுத்துருப்போம், நமக்கு வந்து லாஸ் கொடுத்துருக்கோம். இல்லைனா இந்த இடத்துல வந்து நம்ம காலையிலேயே வந்து பைப்பு வந்து வரைஞ்சிருந்தோம் அப்படின்னா ப்ராஃபிட் கூட கொடுத்துருக்கலாம். ஒருவேளை நல்லா மேலே போகாமல் ஃபுல்லாக ரொம்ப சின்ன ஒரு சைட்வேஸில் வந்து போய்கிட்டு இருக்கு, டபிள்யூ டைப்பில் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன Strategy வந்து யூஸ் பண்ணாலும் சரி நமக்கு லாஸ் தான் கொடுக்க போகுது. நமக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆப்ஷன் செல்லிங் வந்து பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து லாஸ் தான் கொடுக்கும். அதிகமாக மேலே கீழே போகுது அப்படின்னா கேட்டு பாருங்கள், ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து லாஸ் தான் கொடுக்கும். இப்படி லாஸ் வந்து கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து போட்டு தான் ஆகணும். ஸ்டாப் லாஸ் போடாமல் ட்ரேடு வந்து பண்ணவே கூடாதுங்க. ஒரு மந்த்துன்னு சொல்லி எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த மந்த்தில் வந்து ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டில் போகிறதும் இருக்கும், அப் ட்ரெண்டில் போகிறதும் இருக்கும், வி டைப்பில் போகிறது இருக்கும், ஏ டைப்பில் போகிறது இருக்கும், இந்த மாதிரி என் டைப், எம் டபிள்யூ இந்த மாதிரி போகிறதும் இருக்கும். நீங்கள் ஒன்று பண்ணலாம், ஒரு எனக்கு அதிகமான ட்ரேடு பண்ண விருப்பம் கிடையாது, ஒரு மந்த்துக்கு வந்து ஒரு அஞ்சு ட்ரேடு வந்து பண்ணால் போதும், ஆனால் மேக்ஸிமம் வந்து ப்ராஃபிட்டில் வந்து இருக்கணும் அப்படின்னா நான் ஒன்று ட்ரை பண்ணேன். நான் மார்க்கெட் வந்து இந்த we form ஆனால் மட்டும்தான் ட்ரேடு வந்து பண்ணுவேன். மார்க்கெட் வந்து கீழே போனால் மட்டும்தான் பைப்பு வந்து வரைஞ்சிட்டு ட்ரேடு பண்ணுவேன். ஆனால் இப்படி நம்ம ட்ரேடு வந்து பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. ஏன்னா நல்லா கீழே போய்கிட்டு இருக்கும், அன்னைக்கான மார்க்கெட் நல்லா கீழே போய்கிட்டு இருக்கும். நம்ம ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணி என்ட்ரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா பெரிய ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம வீக்காக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இல்லை ப்ரோ என்னால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு Strategy மட்டும் எடுத்துக்கிட்டு ட்ரேடு வந்து பண்ணுங்கள். Strategy எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. சரி, ஓகே. இப்போ இதில் என்ன ரூல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், எந்த மாதிரி ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி ட்ரேடு வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரேடு மட்டும்தான் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து ஸ்டாப் லாஸ் போடுறீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் லாஸ் வந்து ஒரு ஐநூறு இருக்கும்போதோ நானூறு இருக்கும்போதோ ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. டார்கெட் அதே மாதிரி ஒன்று is to டூவில் தான் ட்ரேடு பண்ணணும். நீங்கள் ரெண்டாயிரம் டார்கெட் போட்டிருப்பீங்க, மார்க்கெட்டு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்து வந்திருக்கும். ஒருவேளை கீழே போச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மந்த் எண்டில் பார்க்கும்போது நீங்கள் லாஸ்ட்டில் வந்து இருப்பீங்க. ஸோ செகண்ட் ரூல் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வந்து ப்ராப்பராக வந்து போட்டு தான் ஆகணும். அடுத்து தேர்டு ஒன்று வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு டுவெண்ட்டி கே கேபிட்டலாச்சும் தேவைப்படும். ஆனால் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுக்கிறது நல்லது. சில மாதங்கள் வந்து லாஸுமே வந்து கொடுக்குங்க. இந்த Strategy மட்டும் கிடையாது, எல்லா ஸ்ட்ராட்டஜிலுமே லாஸ் வந்து கொடுக்கும். அப்படி லாஸ் வந்து கொடுக்குது அப்படின்னா நம்ம அடுத்த மாதம் ட்ரேடு பண்ணுறதுக்கு கேபிட்டல் வந்து இருக்கணும். இல்லை அப்படின்னா எமோஷனல் ட்ரேடு தான் வந்து பண்ணுவோம். அப்போ கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பணம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பொறுமையாக வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த Strategy வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா பொறுமை இல்லாதவங்க கிட்ட பணத்தை வாங்கி பொறுமை அதிகம் இருக்கிறவங்க கிட்ட பணத்தை வந்து கொடுக்கும். சில பேர் காலையில் நைன் ஃபிஃப்டீனுக்கே மார்க்கெட் நல்லா மேலே போய்கிட்டு இருக்கே, நல்லா கீழே போய்கிட்டு இருக்கே, இந்த மாதிரிலாம் வந்து என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட பணத்தை வாங்கி உங்ககிட்ட வந்து கொடுத்துரும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக வந்து ட்ரேடு வந்து பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு பத்து ட்ரேடு பண்ணுறது, அஞ்சு ட்ரேடு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. இந்த ஒரு வீடியோ மட்டும் கிடையாதுங்க, நமக்கு ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்கிறதுனால இன்னொரு வீடியோவுமே வந்து நான் அடுத்த வாரம் வந்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகள். அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.